அண்டமும் அகிலமும் பிண்டமும் புதிர்களும் குருவும் மேலும் துணை. வணக்கம். இன்று ஒரு பதிவாக சந்திரன் செவ்வாய் இணைவை பற்றி ஒரு பாடலை பார்க்கலாம். நல்ல மதியும் சேயும் கூட இருவர் நல்ல கிரியில் இருந்திருந்தாலும் நல்ல குல மனோதிடமும் செம்மன் நன்னாட்டில் பாக்கியவான் என்று கூறு. இந்த சந்திரன் செவ்வாய் இணைவை பற்றிய இந்த பாடலில் இந்த இருவரும் சேர்ந்து நல்ல கிரியில் அமர்ந்திருக்க வேண்டும். அதாவது நல்ல பாவகத்தில் அல்லது சுபர் தொடர்பில் இருக்கும் பொழுது அவர் நல்ல குலத்தின் வழியாக வந்தவராகவும் நல்ல மனோதிடம் உடையவராகவும், அதாவது எதிரையும் சிந்தித்து செயலாற்றும் திறன் மிக்கவராகவும், நல்ல நாட்டில் அல்லது நல்ல ஒரு நிறுவனம், இன்றைய காலகட்டத்தில் நல்ல ஒரு நிறுவனம், தொழில் அல்லது வேறு வகை வெளிநாடுகளில் அல்லது வெளி மாநிலத்தில் வேலை இருக்கும்போது அவரை பார்க்கக்கூடிய வேலை செய்து கொண்டு ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்கும். அதாவது சம்பாதிக்கும் வாய்ப்பு அவருக்கு அதிகமாக இருக்கும் என்று இந்த பாடல் கூறுகிறது. நன்றி.